Welcome to Jayanthi's Educare. இன்னைக்கு டே 7, லெசன் 7. இன்னத்த கிளாஸ்ல நம்ம பேசிக் வொக்காபுலரி, அடிப்படையான இங்கிலீஷ் வார்த்தைகள், அந்த லிஸ்ட் பழகிக்கலாம். கூடவே ப்ரனன்சியேஷன், மீனிங் எல்லாமே பழகிக்குவோம். Welcome. Greetings and polite words. பொதுவாக ஒருத்தங்களை பார்த்தா வணக்கம்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து கிரீட் பண்றது. பொலைட் வேர்ட்ஸ் அப்படின்னா மரியாதைக்காக, பழக்க வழக்கத்துக்காக நம்ம சொல்ற பண்புள்ள வார்த்தைகள் வந்து பொலைட் வேர்ட்ஸ். இந்த ப்ரனன்சியேஷன் மாறுபடலாம் கொஞ்சம் கொஞ்சம். மார்னிங், குட் மார்னிங் அப்படின்னு சொல்லலாம். குட் மார்னிங் சொல்லிக்கலாம். குட் மார்னிங் காலையில சொல்றது, குட் ஆஃப்டர்நூன் மதியம் சொல்றது, குட் ஈவினிங் மாலையில சொல்றது. How are you, how are you அப்படின்னு அழுத்தி கேட்க வேண்டியது இல்லைங்க. இந்த ஆறை கொஞ்சம் கீழ்ப்படிஞ்ச மாதிரி சொல்லிக்கலாம். How are you, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது. I am fine, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா நம்ம பதிலா சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து I am fine. Welcome அப்படின்னா உங்க வரவு நல்வரவாகுக அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்து welcome. ஒரு வார்மா கிரீட் பண்றது, வாங்கன்னு அழைக்கிறது. எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னா எங்கேயாவது பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு கூப்பிடலாம். நம்ம நார்மலா ஹலோ ஏங்க அப்படின்னு கூப்பிடுறோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக கேட்குற வார்த்தை எக்ஸ்கியூஸ் மீ. அப்பாலஜைஸ் அப்படின்னா மன்னிப்பு கேட்கறது. ஏதாவது மிதிச்சிட்டோம், ஏதாவது அவங்கள தட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கு சாரி அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னா இந்த வார்த்தை இதுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? டு கெட் அட்டென்ஷன் இல்லாட்டி சாரி கேட்குற விதமா கேட்குற வார்த்தை வந்து எக்ஸ்கியூஸ் மீ. அடுத்ததா நம்ம நார்மலா வீட்டில் பொதுவா உபயோகப்படுத்துகிற பொருட்களுடைய லிஸ்ட் பத்தி படிச்சுக்குவோம். இதெல்லாம் மோஸ்ட்லி உங்களுக்கு இந்த வார்த்தைகள் தெரிஞ்சிருக்கும். இந்த சப்போஸ் ஏதாவது ஒரு ஸ்பெல்லிங் தெரியல, ப்ரனன்சியேஷன் தெரியல அப்படின்னா நம்ம பேசிக்ல இருந்து போறதுனால இதை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன லிஸ்டா கொடுத்துருக்கேன். இதை நம்ம ஃபாஸ்டா படிச்சுட்டு போய்க்கலாம். பெட்டு, பில்லோ தலகாணி தலையணை, பிளாங்கெட்டு பெட்ஷீட்டு, டேபிள் மேஜை, சேர் நாற்காலி, டோர் கதவு டோர், விண்டோ ஜன்னல், கிளாக் கடிகாரம், மிரர் முகம் பார்க்கும் கண்ணாடி, வெறும் கண்ணாடினா கிளாஸு, லைட்டு விளக்கு மின்சார விளக்கு, ஃபேன் மின்விசிறி, டெலிவிஷன் டிவி, ரெஃப்ரிஜரேட்டர் அதனோட ஷார்ட் ஃபார்ம் தான் ஃப்ரிட்ஜு, ரெஃப்ரிஜரேட்டருங்கிறது தான் வார்த்தை, மொபைல் கைபேசி, லாக் பூட்டு, அதற்கான சாவி கீ.
கிச்சன் ஆப்ஜெக்ட்ஸு, சமையலறையில் நம்ம பொதுவாக புழங்கக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள். பிளேட்டு தட்டம், cup, glass, glass tumbler, spoon, fork முள்கரண்டி இருக்கும் இல்லைங்களா, ஃபோர்க், நைஃப் கத்தி, பாட்டில், ஸ்டவ், பேன், ஓவன்னு சொல்லிக்கலாம், அவன்னு சொல்லிக்கலாம், ஓவன். ஸ்கூல் ஆப்ஜெக்ட், பள்ளியில் நம்ம என்னென்ன பொருட்கள் யூஸ் பண்ணுவோம்? Book, notebook, pen, pencil, eraser, ஏன்னு போட்டுக்கலாம், ஈன்னு போட்டுக்கலாம், எரேசர், இரேசர், பேக், இக்கு அப்படிங்கிற சவுண்டு தமிழ்ல இல்லை, அதனால இக்கு எடுத்திருக்கேங்க. அப்ப பேக் அப்படின்னா பின்னாடி, பேக்கு, இது வந்து பேக். ஓகே, பேக். ஷார்ப்னர் அப்படின்னா பதம் பண்றது. ஓகே, அப்ப பென்சிலை முனைய பதம் பண்றதுக்கு யூஸ் பண்றது வந்து ஷார்ப்னர். ரூலர், போர்டு, டஸ்டர். ரூலர்னா ஸ்கேலு, நம்ம யூஸ் பண்ற லைன் போடுறதுக்காக யூஸ் பண்ற ஸ்கேலு. போர்டு, போர்டு, போர்டு இர்டு சேர்த்த தேவையில்லை, it's board. Board அப்படின்னு தேவையில்லைங்க, it's board. Duster, போர்டை அழிக்கிறதுக்காக யூஸ் பண்ற ஒரு பொருள். ஆஃபீஸ் ஆப்ஜெக்ட்ஸ், அலுவலகத்தில் நம்ம உபயோகப்படுத்தும் பொருட்கள். Computer, laptop, mouse, keyboard, printer, file, என்வலப்னு சொல்லிக்கலாம், ஆன்வலப்னு சொல்லிக்கலாம், ரெண்டுமே acceptable. Envelope, envelope, stapler. Okay, இந்த பேப்பர்ஸ் எல்லாம் வச்சு பின் பண்ணுவோம் இல்லைங்களா, that is called as a stapler. Modes of transport, போக்குவரத்துக்காக நம்ம உபயோகப்படுத்தும் வெஹிக்கிள்ஸ், வண்டிகள், vehicles, car, bus, bike, train, aeroplane, aeroplane, boat. Relatives, உறவினர்கள். ஒரு குடும்பம், அதை சார்ந்த எல்லா உறவினர்களோட ஒரு டோட்டல் லிஸ்ட் கொடுத்துருக்கேன். ஃபாதர் அப்பா, மதர், பிரதர், சிஸ்டர், அக்கா தங்கை ரெண்டுமே வந்து சிஸ்டர் தான். ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்டு சொல்லணும்னா elder sister, younger sister. Elder சிஸ்டர்னா மூத்தவங்க, யங்கர் சிஸ்டர்னா இளையவங்க.
Son, daughter. Grand parents அப்படின்னா அம்மாவுடைய அப்பா அம்மா, இல்லாட்டி அப்பாவுடைய அப்பா அம்மா. கிராண்ட் ஃபாதர் தாத்தா, கிராண்ட் மதர் பாட்டி. அங்கிள் அப்படின்னா ஒரு பொதுவான வார்த்தை. தமிழ்ல அப்பாவோட அண்ணன் பெரியப்பா, அப்பாவோட தம்பி சித்தப்பா அப்படின்னு பிரிச்சு நம்ம சொல்ற மாதிரி இங்கிலீஷ்ல கிடையாது. அப்ப பெரியப்பா, சித்தப்பா, மாமா எல்லாருமே அங்கிள் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணப்படுறாங்க. அதே மாதிரி பெரியம்மா, சின்னம்மா நம்ம தமிழ்ல சித்தி எல்லாம் இருக்கா மாதிரி இங்கிலீஷ்ல கிடையாது. அப்ப அத்தை, பெரியம்மா, சின்னம்மா எல்லாருமே வந்து ஆண்ட், ப்ரனன்சியேஷன் ஆண்ட், ஆண்டி. ஓகேங்களா? அப்ப ஆன்டி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. It's aunt, aunty. Cousin, கசின்னா பெரியப்பாவுடைய அல்லது சித்தப்பாவுடைய அல்லது மாமாவினுடைய மகன் அல்லது மகள். ஆண்பால் பெண்பால் இரண்டுமே கசின் தான். ஓகேங்களா? இதையும் நம்ம தமிழ்ல குறிப்பிட்டு சொல்லணும்னா கசின் சிஸ்டர், கசின் பிரதர் அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்து இன்லாஸ், திருமணம் மூலமா வந்த உறவினர்கள், வந்து சேரும் உறவினர்கள். அப்ப ஸ்பௌஸ் அப்படின்னாலே கணவர் அல்லது மனைவி, துணையா, வாழ்க்கை துணையா வந்தவங்க ஸ்பௌஸ். அப்ப ஃபாதர் இன்லா அப்படின்னா மாமனார், மதர் இன்லா மாமியார், பிரதர் இன்லா அப்படின்னா கணவனுடைய அல்லது மனைவியினுடைய அண்ணன் அல்லது தம்பி, brother in law. Sister in law அப்படின்னா கணவருடைய அல்லது மனைவியுடைய அக்கா அல்லது தங்கை. கோ பிரதர் அப்படின்னா மனைவியுடைய அக்கா தங்கையின் கணவர். கோ சிஸ்டர் அப்படின்னா கணவரின் அண்ணன் தம்பியின் மனைவி, அண்ணன் அல்லது தம்பியினுடைய மனைவி. இந்த வார்த்தை நெவ்யூ, நெவ்யூ அண்ணனோட இல்லாட்டி தம்பியோட இல்லாட்டி அக்காவோட இல்லாட்டி தங்கையோட மகன் வந்து நம்மளுக்கு நெவ்யூ. ஓகே, அதே மாதிரி அக்கா அல்லது தங்கை அல்லது அண்ணன் அல்லது தம்பியோட மகள் வந்து நமக்கு நீஸ். ஓகே, கிராண்ட் சன் அப்படின்னா பேரன், கிராண்ட் டாட்டர் அப்படின்னா பேத்தி.
ஸோ இன்னத்து கிளாஸில் நம்ம பேசிக்கான அடிப்படையான சொற்கள் சிலது பழகியிருக்கோம். நிறைய சொற்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம சரளமாக பேச முடியும். அப்போ ஆரம்பத்திலிருந்தே சொற்களுடைய பொருட்கள், மீனிங்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய ப்ரனன்சியேஷனும் தெரிஞ்சுட்டு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக நம்ம இங்கிலீஷ் பழகிக்கலாம். Thanks a lot. இந்த Jayanthi's Educareங்கிற இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யார் யாருக்கெல்லாம் இங்கிலீஷில் ஆர்வம் உண்டோ அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இனி நெக்ஸ்ட் ஸ்டேஜஸ், ஹையர் ஸ்டேஜஸ் ஈஸியாக பழகிறது எப்படின்னு பார்க்கலாம். Thanks a lot. Best wishes.